ரோஷக்காரி. ரோஷக்காரியை கையாள்வது மிகவும் சுலபம். நாம் அவளுக்கு எதையும் தர வேண்டுமென்று கட்டாயமில்லை. எந்த இடத்திலிருந்தும் அவளை விலக்குவது மிகவும் எளிது. ஒரு சிறிய தந்திரம் போதும் நம் நோக்கங்களை அவளது நோக்கங்களாக்கிவிட. அவளால் திருப்பிக் கொடுக்க முடியாததென்று எதுவுமே இல்லை. இழக்க முடியாததென்று நினைத்த எதையும் அவளால் இழக்க முடியும். நாம் எந்த அதிகபட்ச விலையும் நிர்ணயிக்கலாம். அவள் எப்படியும் செலுத்துவாள். அவள் மறைக்க விரும்புவதன் சிறு நுனியை வெளியே இழுத்தால் போதும் அவளை மனமுடையச் செய்ய. அவள் நினைக்க விரும்பாததை சற்றே நினைவூட்டினால் போதும் அவளை பற்றி எரியச் செய்ய. ஒருமுறை அவளுக்கு எதையேனும் மறுத்தால் மறுமுறை அதை அவள் ஒருபோதும் கேட்டதே இல்லை. சிறிய தவறுகளுக்கு பெரிய தண்டனையை ஏற்க அவளைப் போல யாருக்கும் முடியாது. யாரும் சொன்ன சொல்லை அவள் அழிய விடுவதே இல்லை. அழுவதற்கு அவளுக்கு காரணங்கள் தேவையில்லை. யாருக்கும் தெரியாதது அவள் கண்களுக்கு மட்டும் தெரியும். ஒரு இலையுள்ள செடியைப் போல இருக்கிறாள். ஓரிலையை கிள்ளிவிட்டால் ஏதுமற்று போகிறாள். ரோஷக்காரிக்கு மறதி என்பதே இல்லை. மறதியற்ற யாருக்கும் நாளை என்பது இல்லை.